Tamil சின்னத்திரையில் சிறந்த ஹீரோயின்கள் லிஸ்ட் எடுத்தால் அதில் முக்கிய பங்கு வகிப்பவர் நடிகை ரக்ஷிதா. கன்னட சினிமாவில் இருந்து விஜயில் ஒளிபரப்பான தொடர் மூலம் தமிழுக்கு வந்தவர் முதல் தொடரிலேயே தனது நிறத்தை மாற்றி நடித்து அசத்தினார். அந்த தொடரின் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடிக்க அப்படியே சரவணன் மீனாட்சி என்ற தொடரின் இரண்டாம் பாகத்தில் மீனாட்சியாக நடிக்க தொடங்கினார். இந்த தொடரும் கதாபாத்திரமும் ரக்ஷிதாவிற்கு நல்ல பிரபலத்தை கொடுத்தது. அப்படியே Sun, Vijay, Zee Tamil, Colors Tamil என மாறி மாறி தொடர்கள் நடித்தவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விளையாடினார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சொந்த வாழ்க்கை பிரச்சனை, அப்பா இறப்பு என நிறைய விஷயங்களை சந்தித்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன் ஒரு கன்னட படத்தில் நாயகியாக நடிக்கவிருக்கும் விஷயத்தை அறிவித்து இருந்தார். இந்த நிலையில் அவரை பற்றி என்ன தகவல் என்றால், அவர் ஒரு புதிய தொடரில் நடிக்க கமிட்டாகி இருக்கிறார். ஜீ தமிழில் அவர் கமிட்டாகி உள்ள புதிய தொடர் ஒளிபரப்பாக இருக்கிறதாம்.